நலமோடு வாழ சில குறிப்புகள். இப்போல்லாம் மார்க்கெட்டில் நிறைய பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பேக்கேஜிங்கில் உள்ள இன்க்ரீடியன்ஸை நம்ம என்னைக்காவது படித்து பார்த்துருக்கோமா? அதில் என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்த்துருக்கோமா? எந்த உணவை நம்ம சரியான உணவாக தேர்ந்தெடுக்கிறது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக தேர்ந்தெடுக்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சில்லறை சந்தையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் எட்டியுள்ளது. இந்தியாவில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. கிராமங்கள்லேருந்து நகரங்கள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அந்த உணவுகள் இருக்குது. இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு போய் ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்கினோன்னா அதில் எவ்வளோ சால்ட்டும் எவ்வளோ கொழுப்பும் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? மார்க்கெட்டில் உணவுப் பொருட்கள் வாங்கும்போது அதனுடைய பின்பக்கம் லேபிளை நீங்கள் படிச்சு படிக்கிறதுக்கு எவ்வளோ வினாடிகள் எடுத்துக்குவீங்க? இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுலேருந்து இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின்படி நம்ம வாங்கும் ஒவ்வொரு உணவு பாக்கெட்லேயுமே அதனுடைய ஊட்டச்சத்து விவரங்கள் தர வேணும்னு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் சொல்கிறாங்க. இதன் மூலியமாக அதன் உணவுகளில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இதனால் நம்மளுக்கு என்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல்கள் இருக்குது. உணவு பாக்கெட்டில் கொடுத்துருக்கிற ஊட்டச்சத்துக்கள் விவரங்கள் பெரும்பாலும் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் தான் இருக்குது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு படிக்கவே தெரியாது. அதனால் அவங்களும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் மாடுலேஷன்ஸில் கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நடந்துகிட்டு இருந்தது. நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு அந்த ஊட்டச்சத்துக்கள் விவரம் எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி ஒரு மேப் மூலியமாக இருந்தால் இன்னும் எல்லாருக்கும் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்கன்னு நம்பப்பட்டுச்சு. அதன் விளைவாக முன்பக்கமே அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் விவரங்கள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதன் மூலியமாக எல்லாருமே வந்து அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. இதற்கு எக்ஸாம்பிள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சிகரெட் அட்டை எடுத்திங்கன்னா அது முன்பக்கம் அதனோட அதனுடைய விளைவுகளை வந்து தெள்ள தெளிவாக போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து அவங்க வேணுமா வேணாங்கிறத நுகர்வோர் முடிவு பண்ணி, அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் எஃப்எஸ்எஸ்ஏஐ நிறுவனம் ஒவ்வொரு பொருளுடைய ஊட்டச்சத்து ரேட்டிங்கையும் கொண்டு வந்தாங்க. ஒரு உணவுப் பொருட்களுடைய ரேட்டிங் ஃபைவ் ஸ்டார் கொடுக்குறாங்க. ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருந்தால் ஃபைவ் ஸ்டார் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டார் வந்து கம்மியாக கம்மி கம்மியாக ஊட்டச்சத்துக்களும் கம்மியாகும். எஃப்எஸ்எஸ்ஏஐ நிறுவனம் இத்தனை விதிகளும் கொண்டு வந்தும் சில கம்பெனிகள் இந்த ரூல்ஸை எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் மார்க்கெட்டில் அவங்க பொருட்களை விற்க தான் செய்கிறாங்க. அதனாலவே நம்ம ஒவ்வொரு ப பொருட்களை வாங்கும்போதும் அதை ஒரு ஏழு வினாடிகளாவது என்ன கொடுத்துருக்காங்கிறத படித்து பார்த்து வாங்குறது சிறந்தது. ஆனால் சில நாடுகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நாங்கள் முன்பக்கம் லேபிள் கொடுத்தா தான் நாங்கள் உங்கள் பொருளை விற்பனை செய்வோம் மாதிரி ஸோ மூணு விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதில் முதலாவது Nordic keyhole logo, health choice logo. அப்படின்னா இந்த லோகோ ஐரோப்பியா மற்றும் சிங்கப்பூர் நாடுகளில் உள்ளது. இந்த பேக்கெட்டிங் லோகோவை பார்த்த உடனே மக்கள் இது ஊட்டச்சத்து உள்ளதா இல்லையா என்று ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கக்கூடிய விதத்தில் இது இருக்குது. இரண்டாவது எச்சரிக்கை லோகோ. இந்த லோகோ சிலி மற்றும் மெக்சிகோவில் பயன்படுத்தப்படுது. அதாவது இந்த உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா ஆபத்தாகும்னு குறிக்குது. ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு லோகோ பயன்படுத்துகிறாங்க. அதில் மூன்றாவது ஸ்பெக்ட்ரம் லேபிள். இந்த லேபிளில் பார்த்து என்ன இருக்கும்னா ஊட்டச்சத்து மதிப்பெண்கள் இருக்கும். இந்த உணவுகள் சுகாதாரமானதா என்று இருக்கும்.
பல வகையான லேபிள்கள், லோகோ இந்த மாதிரி கொடுக்கறதுனால மக்களும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அந்த பொருட்களில் என்னென்ன பொருள் இருக்குது, அதாவது உப்பு உப்பு சர்க்கரை, கொழுப்பு இதனுடைய அளவு அதிகமாக உள்ளதா என்பதை பார்த்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி வகையில் இருக்குது. சரி, இவ்வளோ விஷயம் சொல்லியாச்சு. இப்போது நம்ம எப்படி தான் ஒரு மார்க்கெட்டுக்கு போய் ஒரு உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறத பார்ப்போம். நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் நம்மளுடைய குடல், கல்லீரல் உறுப்புகள் பாதுகாப்பாக இருக்கக்கூடியதாகவும் மூளைக்கு வலு சேர்க்கக்கூடிய உணவாகவும் இருக்க வேண்டும். குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் நம்ம வாங்கக்கூடிய உணவில் ஊட்டச்சத்துக்கள் இருக்க வேண்டும். சர்க்கரை மற்றும் கேட்மியத்திலிருந்து உங்கள் குடலை பாதுகாக்கும் வகையிலையும், இப்போல்லாம் நிறைய பேருக்கு சர்க்கரை மற்றும் உப்பு அதிகம் சேர்றதுனால கல்லீரலில் கொழுப்பு கட்டிகள் வர ஆரம்பிக்குது. அதனால் நம்ம வாங்கக்கூடிய உணவுகளில் சர்க்கரையுடைய அளவும் உப்புடைய அளவும் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். கடைசியாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளைக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறதுனால நம்ம வாங்கக்கூடிய உணவுகள் இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நிறைந்ததாக இருக்கா என்று பார்த்து வாங்குறது ரொம்ப அவசியம். இனி மார்க்கெட்டில் எந்த உணவுப் பொருட்கள் வாங்க போனாலும் எக்ஸ்பைரி டேட் மட்டும் பார்க்காம அதனோட ஊட்டச்சத்துக்கள் விவரங்களையும் பார்த்து வாங்குறதே சிறந்தது.